வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் அரசியல் விமர்சகர் மஞ்சுளா அவர்களும் பத்திரிகையாளர் நந்தகுமார் அவர்களும். விருந்தினர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சார் வணக்கம். சார், சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்க சொல்லி மத்திய அரசு தரப்புல வந்து பல செய்திகள் வந்திருக்கு. மத்திய அமைச்சரே வந்து பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டுல பலரும் அதுக்கு வந்து ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானமும் நிறைவேற்றி அனுப்பியிருந்தாங்க. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இப்போ எடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? மக்கள் தொகை கணக்கெடுப்போட நாங்க அதை எடுப்போம்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்ல வேண்டிய அவசியம் வந்து பின்னாடி அரசியல் இருக்குமா?
இப்ப இவ்வளவு நாள் இண்டி கூட்டணி என்ன கேட்டுட்டு இருந்தாங்க இந்த எலெக்ஷன்ல 2024 தேர்தலில் இன்னைக்கு வரைக்கும் ராகுல் காந்தியும் இண்டி கூட்டணிக்காரங்களும் கேட்ட கோரிக்கை என்ன? பிரதான கோரிக்கை என்ன?
ராகுல் காந்தி கேட்டார். ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்டார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறது தானே.
ம்
அப்ப இன்னைக்கு எடுக்க வராங்கன்னு பிஜேபி வரும்போது அதை எல்லாருமே நீங்க ஆதரிக்கிறீங்க, பாராட்டுறீங்க இல்லையா?
சரி.
அப்புறம் என்ன இது? நீங்க எதிர்கட்சிகள் கேட்டதை அவங்க செய்யறாங்க, அவங்க உங்களுக்கு செவி சாய்ச்சிருக்காங்க.
ம் சரி.
இப்படிதானே நம்ம எடுத்துக்கணும். இதுல என்ன போயிட்டு இருக்கணும்?
ஆனா கேட்டும் போது ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி வந்தது இல்ல.
என்னென்ன
நக்சல்ஸ் இவங்க, இவங்க அர்பனைட்ஸ் இவங்க, இவங்க வந்து நாட்டை பிளவுபடுத்த பாக்குறாங்க, நாட்டுல வெறும் நாலே சாதி தான், அதுக்கு எதுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு, இப்படி எல்லாம் கேட்டவர் மோடி இல்ல.
இல்ல, இது எலெக்ஷன் கேம்பெயின்ல இப்ப மேடம் கூட பேசும்போது சகோதரி சொன்னாங்க, நிறைய சொல்லும்போது இதெல்லாம் பெரிஃபெரியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்.
ம்
நம்ம வந்து பாலிடிக்ஸ்னுடைய கோர் ப்ராப்ளத்துக்குள்ளார வரணும். இன்னைக்கு இந்தியா நாட்டுல என்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது கடைசியா?
2000.
1931ல.
ம்
சுதந்திர இந்தியால இன்னைக்கு வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கல.
ம்
இப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறாங்க. 2011ல எடுத்தாங்க, ஆனா அதை வந்து வெளியிடல.
ம்
அப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் வந்து இன்னைக்கு எடுத்து பப்ளிஷ் பண்றாங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் சுதந்திர இந்தியாவுல சாதிவாரி கணக்கெடுப்பு.
ம்
இவ்வளவு நாள் எதிர்கட்சிகள் கோரிக்கைகள்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாலும் இதை முதல்ல சுதந்திர இந்தியாவுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னு பின்னாடி ஒரு பெருமை வரும்னா, இது வந்து இது செஞ்சு முடிச்சாங்கன்னா, பாரதிய ஜனதா செஞ்சு முடிச்சாங்கன்னா அந்த பெருமை பூரா அவங்களுக்கு சாரும். அடுத்தது இன்னைக்கு ராகுல் காந்திக்கும் எங்க போனாலும் அதே இது எப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அவருக்கு ஒரு பெரிய கோஷமா இருந்துச்சோ, ஒரு புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டே சுத்தினாரு இந்த எலெக்ஷன் டைம்ல.
ம் அரசியலமைப்பு சட்டத்தை.
பாத்தீங்களா என்ன புத்தகத்தை? அரசியலமைப்பு சட்டத்தை. இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனை இருக்கிறதுலே நிர்மூலமாக்கக்கூடிய செயல் எது?
ம்
ஒரு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கலைக்கிறத தவிர ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி குப்பை தொட்டியில போடுறது ஏதாவது இருக்கா?
ம்
அந்த மாதிரி பல தடவை செய்தவர்கள் காங்கிரஸ்காரர்.
சரி.
அப்போ அதே மாதிரி எமர்ஜென்சின்னு வந்துச்சு. எங்கேயாவது எமர்ஜென்சிக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன்ல ப்ரொவிஷன் இருந்துச்சா இவங்க கொண்டு வந்த ரூட்ல? அதே மாதிரி இந்த கான்ஸ்டிடியூஷன் என்னெல்லாம் சொல்லுதோ அதை பூரா எமர்ஜென்சில கடைபிடிச்சாங்களா?
ம்
அப்ப இந்த கான்ஸ்டிடியூஷன் புனிதமா புனிதம் புனிதம் சொல்லக்கூடியவங்க தான் அதனுடைய புனிதத்தன்மத்தை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சு மண்ணை போட்டு மூடினது காங்கிரஸ்.
சரி.
இன்னைக்கு அதே காங்கிரஸ் தான் என்ன பண்ணுது? அரசியலமைப்பு சட்டத்தை நம்ம காப்பாற்றணும்னு பேசுது.
ம்
அடுத்தது சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் 1951 அவருடைய தாத்தா ஜவஹர்லால் நேரு வந்து அன்னைக்கு வந்து காங்கிரசினுடைய பாலிசி டெசிஷனா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன்னு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் எத்தனை தடவை 51, 61, 71, 81, 91, 2001, ஏழாவது இடத்துலதான் வந்து 2011 எடுக்கிறாங்க. அப்போ அவங்க அன்னைக்கு வந்து நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேன்னு இருந்தாங்க. அடுத்தது 2011 இவங்க எல்லாமே ஒரு 2010 வந்து ஒரு விவாதம் வருது. இது பெரிய கோரிக்கைகள் எங்க இருந்து வருதுன்னா உத்தரப்பிரதேஷ், பீகார் மாநிலத்தில இருந்து தான் வருது அதிகமான குரல், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறது. அப்ப அந்த மாதிரி வரும்போது நிறைய டிபேட் நடக்குது. அப்ப வந்து மத்தியில உள்துறை அமைச்சரா இருந்தவர் ப. சிதம்பரம், காங்கிரஸ் ஆட்சியில. அவரு சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாங்கிற. இன்னைக்கு வந்து அவங்க பேசுறாங்க, அன்னைக்கு அவர் வேண்டான்னார். அதையும் மீறி அன்னைக்கு இதே பாரதிய ஜனதா அன்னைக்கு வந்து ஆதரிச்சது, சாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வரணும்னு பாராளுமன்றத்துல பேசியிருக்காங்க. அப்ப ஒட்டு மொத்தமா எவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தாலும் பரவாயில்லன்னு முடிவு பண்ணி 2011 எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் முடிவை வெளியிட்டாங்களா? முடிவை வெளிவிடவே இல்லை. என்ன காரணம்னா, முடிவு வந்ததுக்கு அப்புறமும் காங்கிரஸ் அமைச்சரவையில இரண்டு பட்ட வேறுபட்ட கருத்துக்கள். ஒரு குரூப் வந்து பப்ளிஷ் பண்ணணுங்கிறது, இன்னொரு குரூப் பப்ளிஷ் பண்ண வேண்டாங்கிறது. பிசி சிதம்பரம்னுடைய குரூப் வேண்டாங்கிறாங்க. எல்லாம் பண்ணி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. இது யாருடைய குற்றம்? அனௌன்ஸ் பண்ணாது காங்கிரஸ் உடைய குற்றம். ஆட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. 2014 பாரதிய ஜனதா ஜெயிக்குது. ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து இவங்க கான்ஸ்டிடியூஷனை நிர்மூலமாக்கிட்டு கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தணும் கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்தணும்னு கோஷம் போடுறாங்களோ, அதே மாதிரி அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்ததை கூட அனௌன்ஸ் பண்ணாம பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் நீங்க அதை பப்ளிஷ் பண்ணுங்க, நீங்க அதை பப்ளிஷ் பண்ணுங்கன்னு போட்டு கம்பல்ஷன்.
ம்.
அடுத்தது 2021 வந்து இது எடுத்தாகணும், எது? மக்கள் தொகை கணக்கீடு எடுத்தாகணும், சென்சஸ்.
சென்சஸ் எடுத்தாகணும்.
அப்ப வந்து கொரோனா டைம்ங்கிறனால அதை எடுக்கலன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல பிரச்சனை வந்து அது அபிடாவிட் வந்து பிஜேபி ஃபைல் பண்றாங்க.
எடுக்கல. ம்.
பிஜேபி ஃபைல் பண்ணும்போது அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இது நீங்க எடுத்தது வந்து பல குளறுபடிகள் இருக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல, 46 லட்சம் சாதிகள் இந்தியாவில் இருக்கிற மாதிரி இதுல இருக்குது, எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் இந்த கணக்கு டேலியே ஆகாது.
ம்.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நம்ம மக்கள் தொகைக்கும் 46 லட்சம் சாதி இருக்குதுன்னா எங்க போயிருக்கு, இதுதான் பெரிய பிரச்சனை, அதனால இதை கொடுக்க முடியாதுன்றாங்க. ஆனா இதே பாரதிய ஜனதா பாராளுமன்றத்துல காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது இதே சாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவிச்சது. அதையும் நான் சொன்னேன்.
ம்.
செப்டம்பர் மாதம் 2021 இந்த அபிடாவிட்டை ஃபைல் பண்ணும்போது இந்த 46 லட்சம் சாதிங்கிறதோட இன்னொன்னு அவங்க என்ன ஃபைல் பண்றாங்க, இப்ப எங்களால மக்கள் தொகை எடுக்க முடியாது, அப்படியே நாங்க எடுக்கும் போதும் எஸ்சி எஸ்டி, ஏன்னா எல்லா டைம்லயும் எஸ்சி எஸ்டிக்கு மக்கள் தொகை எடுத்துட்டு இருக்காங்க, சாதிவாரி கணக்கு எடுக்கிறாங்க, அதை எடுப்போமே ஒழிய மத்த கட்சிகளுக்கு மத்த சாதியினருக்கு நாங்க வந்து மக்கள் தொகை சாதி வாரியா எடுக்க மாட்டோம். இதே பாரதிய ஜனதா 2021 அபிடாவிட் ஃபைல் பண்ணுது.
ம்.
அப்ப பாரதிய ஜனதாவுக்கும் இந்த கொள்கையில சாதிவாரி கணக்கெடுப்புல டபுள் ஸ்டாண்டர்ட் தான்.
ம்.
அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது வேணும்னாங்க, அவங்களே ஆட்சி செய்யும் போது இது இல்லை எங்களுக்கு பாலிசி மேட்டர் நாங்க எடுக்க மாட்டோம்னு ஃபைட் பண்றாங்க. பாராளுமன்றத்திலையும் பேசியிருக்காங்க, எலெக்ஷன்லயும் பேசியிருக்காங்க, தேர்தல் பரப்புரையில எல்லாம்.
புரியுது புரியுது.
அப்ப இன்னைக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக இப்ப இந்தியா கூட்டணியினுடைய வேண்டுகோளே இதுதானே அவங்களுடைய. இப்ப இதுக்கு என்னாச்சுன்னா, நீங்க வந்து ஒரு ஆயுதத்தை வச்சிருக்கீங்க. இப்ப நம்ம பல இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா கார்ட்டூன் எல்லாம் வரும். இந்த சைட்ல இருந்து ஒரு அம்பு விடுவான், சர்றன்னு போவான், நாகப்பாம்பா தீயா கியா வரும். அந்த சைட்ல இருந்து ஒரு ஆள் அம்பு விடுவான், அதுவும் பலபடன் வந்து ரெண்டு அடிச்சு புஷ்ஷுன்னு போயிடும்.
ம்.
அந்த மாதிரி இதுங்களுக்கு இருந்த ஒரு பெரிய ஆயுதம் இந்தியா கூட்டணிக்கு இருந்தது என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு பெரிய ஆயுதமா வச்சு பாரதிய ஜனதாவை செக்மேட் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப என்ன பண்ணுது பாரதிய ஜனதா, இங்கிருந்து ஒரு அம்பை விட்டு புஷ்ஷுன்னு அதை மாட்டி விட்டுருச்சு. இதை தான் கேட்டேன், அந்த வச்சுக்க, இனிமேல் நீ பேசுறதுக்கு என்ன இருக்க போகுது?
இல்ல அப்படி எதுவும் மாறின மாதிரி தெரியல சார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி கேட்கறப்போ முகத்தை மூடி சிரிச்சதெல்லாம் இருக்கு. இப்போ அரசியலுக்காக இதை பண்றாங்க.
இந்த சிரிக்கிறது ஏதாவது தப்பா இல்ல
இல்ல அவர் விமர்சிக்கிற மாதிரி சிரிக்கிறது இருக்குல்ல.
எதை?
நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி கேட்கிறாரு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னப்போ முகத்தை மூடி சிரிச்சாங்களே நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
அதைத்தான் நான் சொல்றேன், பாரதிய ஜனதாக்கு இதுல இரட்டை நிலைப்பாடு இருக்குதுங்கிறத நான் தானே சொல்றேன் உங்களுக்கு.
ம் ம்
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது வேணும்னு கேட்ட ஆளுங்க அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது எங்களுக்கு கொள்கை முடிவு, நாங்க எங்களுடைய கொள்கை அடிப்படையா வந்து இதை நாங்க எடுக்க மாட்டோம்னு சொல்றாங்க. நான் பாரதிய ஜனதா பாராட்டுல குற்றம் சாட்டிட்டு இருக்கேன் நான்.
ம்.
பாரதிய ஜனதாவுக்கும் இரட்டை நிலைப்பாடு. ஆனா இதை ஒரு பெரிய வந்து தேர்தல் அஸ்திரமா ஆயுதமா அவங்க வச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை காத்து போன பலூன் ஒரு சின்ன ஒரு பின்னூசி விட்ட உடைச்சு விட்டாங்க இப்ப பிஜேபி.
அதான் உடஞ்ச மாதிரி தெரியலையேன்னு தான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஏன்னா அது திரும்ப மக்கள் மத்தியில போயிட்டு இது ஒரு அரசியலுக்காக தான் பாரதிய ஜனதா பண்ணுது, குறிப்பா வந்து பீகார்ல அவங்க ஆட்சி இருக்கிறதுனாலதான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல எப்படி புரியல, எப்படியாவது இருக்கட்டுங்க. நீங்க எந்த ஒரு அரசியல் கட்சி அரசியல் லாபத்துக்கு இல்லாம எதை செஞ்சிருக்குதுன்னு மட்டும் சொல்லுங்க.
ம்
ஒரு அரசியல் கட்சி ஒரு திட்டத்தை கொண்டு வருது, ஒரு செயல்பாட்டை கொண்டு வருதுன்னா அவங்களுக்கு வாக்கு வங்கிக்காக தான் பண்றாங்க. இதுல என்ன ஒரு சந்தேகம் உங்களுக்கு திடீர்னு வருது?
ம்.
அந்த அளவுக்கு புனிதமான அரசியல் கட்சிகள் நம்ம வச்சிருக்கோமா? ஐயோ நமக்கு ஓட்டு போனாலும் பரவாயில்ல, நமக்கு நல்லது செய்யக்கூடியது, மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்யணுங்கிற ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இருக்குதா இந்திய திருநாட்டுல?
புரியுது. அப்ப பாரதிய ஜனதாவும் சரி சரி.
எல்லாத்துக்கும் ஒரு உள்நோக்கம் உண்டு. இது பீகார் தேர்தல் மட்டும் இல்லை, எல்லா தேர்தலுக்கும் இது வந்து பாரதிய ஜனதாவுக்கு கை கொடுக்கும்.
ம்
ஏன்னா இந்த காங்கிரஸ் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க, திமுக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு, எல்லா எதிர்கட்சி இந்தியாவில கோரிக்கை வச்சுட்டு இருக்கு.
ம்
செஞ்சது யாருங்கிற கேள்வி வரும்ல.
ம்.
அப்ப பாரதிய ஜனதா தான் சுதந்திர இந்தியாவுல முத முதல்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து பப்ளிஷ் பண்ண பெருமை அவங்க இப்ப தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்கல்ல.
ஓகே ஓகே.
அப்ப இது எலெக்ஷனுக்காக தான் பண்றாங்க, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது.
புரியுது புரியுது புரியுதுங்க சார்.
ஆனா இது பாரதிய ஜனதா மட்டும் பண்றது இல்ல, எல்லா கட்சியும் எல்லா திட்டங்களையும்.
ம்.
இப்போ இன்னைக்கு திமுக வந்து 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குது, என்ன பெண்களை பூரா அப்படியே ரொம்ப உச்சாணி கும்பல போய் உட்கார வைக்கணுங்கிறது நோக்கமா?
சரி.
அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 1.5 கோடி மக்கள் தான் மாசத்துக்கு 15,500 கோடி நீங்க செலவு பண்றீங்க, வருஷத்துக்கு 18,000 கோடி பெண்களுக்கு சும்மா கொடுக்குறீங்க நீங்க.
ம் ம்.
இத நான் பல நேர்காணல்களை சொல்லியிருக்கேன். இந்த 18,000 கோடிய ஒரு கிராமத்துக்கு ஒரு 100 கோடிங்கிறத எடுத்தீங்கன்னா 180 கிராமத்துல 100 கோடி ரூபாய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் செலவு பண்ணீங்கன்னா எவ்வளவு வளர்த்தலாம் அந்த கிராமங்களை, எவ்வளவு தொழில் வளத்தை கொண்டு வரலாம், எவ்வளவு ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யலாம்.
புரியுது.
அதுல பூரா பெண்களுக்கு மட்டுமே வேலை கொடுங்க.
ஆண்களுக்கு கொடுக்காதீங்க. இப்ப இந்த 18,000 ரூபாய் கடல்ல கரைச்ச பெருங்காயம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு வருஷத்துக்கு 18,000 கோடி போய்கிட்டு இருக்கு.
ம்.
அப்ப அதை வந்து நீங்க ஆக்கப்பூர்வமா செலவு பண்ணினீங்கன்னா அதுக்கெல்லாம் பெண்களுக்கு இப்ப இது வந்து அரசியலுக்கு வந்து எது தேவைப்படுது அவங்களுக்கு? ஃபேக்டரியை கட்டி வேலை வாய்ப்பை உண்டு பண்ணி பெண்களை வந்து வேலை வாய்ப்புக்கு உட்கார வச்சு அவங்கள மாசமான நல்லா சம்பாதிக்க வச்சு அவங்க கையில நம்பி உட்கார வச்சு அந்த பெண்ணியத்தை காப்பாத்தி பெண்ணினுடைய பெருமையை போற்றுறதுலயே அரசியல் கட்சி இருக்கு.
புரியுது.
1000 ரூபாய் மாசம் கொடுத்தோம்னா ஐயோ மாசமானா ஒரு 1000 ரூபாய் வருதே அப்படிங்கிறத வச்சு நமக்கு ஓட்டு போடுவாங்க.
புரியுது.
இதுதானே. அப்ப எல்லா அரசியல் கட்சிகளும் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் எந்த கட்சியும் நான் இதுல பிரிச்சு பார்க்க விரும்பவே இல்லை.
புரியுது சார்.
அப்போ இது அரசியலுக்காக பண்றாங்களா சாதிவாரி கணக்கெடுப்பு? கட்டாயம் இதுல எனக்கு அடுத்த கேள்வி, சாதிவாரி கணக்கெடுப்பு என்ன பண்ண போறீங்க?
ம்.
எனக்கு தனிப்பட்ட கருத்து வேற நிறைய இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் சுத்த சன்மார்க்க கொள்கையில் இருக்கிறாள்.
சரி.
சாதியும் மதமும் சமயமும் பொய்ய நான் ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவார்.
சரி.
அப்ப இல்லாத ஒரு சாதி மதத்தின் பேர்ல ஒரு நீங்க ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வந்து திட்டங்களை தீட்டி அது மூலியமா நீங்க இல்லாத ஒண்ணை வச்சு வச்சு கொடுக்குறீங்க. இப்ப நான் வந்து சாதி இல்லாதவன், சாதி வேண்டாங்கிறவன். இன்னைக்கு சாதி வேண்டாங்கிறவனுக்கு எங்கேயாவது ரிசர்வேஷன் இருக்கா? அப்ப சாதி வேண்டாம்னு சொல்லவனா கூட போய் நீங்க சாதி சர்டிபிகேட் நீங்க வாங்கினாதான் உங்களுக்கு அரசாங்கத்துல ஏதாவது அனுகூலம் கிடைக்குங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்கல்ல. இது நீங்க இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் சாதியை வளர்த்துறீங்களா, சாதியை அழிக்க போறீங்களா?
ம்.
எதுக்கு பயன்படுது? அப்ப சாதி வேண்டாம்னு சொல்லக்கூடியது சாதி ஒழிப்பு தான் எங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை அரசியல் கட்சியும் வந்தது.
சரி.
அப்ப இன்னைக்கு சாதி வேண்டாங்கிறவங்களுக்கு எங்கேயாவது வந்து அரசியல் இது அரசாங்கத்துல இந்த ரிசர்வேஷன்ல ஏதாவது ஒரு துளி இம்மி அளவு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா?
ம். சார், சாதியால் பிரிக்கப்பட்ட மக்கள், சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களை சாதியால தானே சார் உயர்த்த முடியும்.
அப்ப இதுதான் சாதி ஒழிப்புக்கு உண்டானதா?
அப்படிதானே அது கொண்டு வரப்பட்டது.
உயர்த்துங்க, தப்பு இல்லை. இப்ப சமீபமா வந்து அருந்ததியருக்கு உண்டான உள்ளொதுக்கீடுல தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதெல்லாம் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
சரி. ம்.
அப்ப இப்ப வரப்போற காலத்துல இப்ப 13ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியா பொறுப்பேற்கக்கூடிய கவாய் தான் இதை சொல்றார். அவர் தீர்ப்பு கொடுத்துட்டு சொல்றார், அதாவது ட்ரெயின் வந்து இன்னைக்கு ஜெனரல் கம்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுல ஏறுறதுக்கு அடிக்கிறதுக்கு முண்டி அடிச்சுக்கிட்டு ஏறுவாங்க. வெளியே இருக்கிறவன் எப்படியாவது உள்ளார போய் சீட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறான், அடிச்சு புடிச்சு போய் உட்கார்ந்துடுறான். அப்படி கஷ்டப்பட்டு போய் அந்த சீட்டை பிடிச்சவன் அவன் என்ன நினைக்கிறானா, இனிமேல் எவனும் வெளியிருந்து உள்ளார வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
ம்.
இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் திட்டங்கிறான்.
சரி.
அப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு நான் ஆர் ராசாவை பத்தி பேசினேன் இல்லையா, அவர் எஸ்சி கேட்டகரியில இருக்காருன்னு வச்சுக்கேன்.
சரி.
இன்னைக்கு அதே ஆர் ராசாவுடைய பொண்ணு யாருக்கிட்ட போய் போட்டி போட போகுது? இன்னொரு எஸ்சி கேண்டிடேட் தான் போய் போட்டி போட போகுது. இப்ப அரியலூர்ல இருக்கக்கூடிய ஒரு எஸ்சி கேண்டிடேட்டுக்கும் ராசாவுடைய பொண்ணும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்க. ஆனா ரெண்டு பேருக்கு அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் சமமா இருக்கா? அதே மாதிரி நீங்க அன்புமணி ராமதாஸ் எடுத்துக்கங்க, அவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவர், அவருடைய குழந்தைகளுக்கு அவருடைய பேரம்பேத்திகளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு அதே சமூகத்தை சார்ந்த ஏழை வீட்டுல இருக்கவங்களுக்கு அந்த வாய்ப்பு சம வாய்ப்பு கிடைக்குதா?
ம்.
அதைத்தான் சொல்றாங்க. அவங்க யாரையும் ஹோமோஜீனியஸா பார்க்காதீங்க, எல்லா இடத்துலயும் ஹெட்ரோஜீனியஸ் இருக்கு. அந்த ஹெட்ரோஜீனிசிட்டி என்னங்கிறத நீங்க பார்த்துதான் நீங்க டெசிஷன் எடுக்கணும்.
சார், ரொம்ப குறைவா இருப்பாங்க சார் நீங்க சொல்ற ஆட்கள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவா இருப்பாங்க ஒரு ஒரு சமூகத்துக்குமே.
இல்லைங்க, அதைத்தான் இல்ல நீங்க என்னுடைய வாதத்தை சரியா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன்.
புரியுது. ம்.
அதாவது இந்த ரிசர்வேஷன் திட்டம் என்ன பண்ணுதுன்னா, இந்த படிக்கட்டை பயன்படுத்தி மேல வந்த அந்த குடும்பமே திருப்பி திருப்பி படிக்கட்டு ஏறிட்டு வந்துட்டு இருக்கு. அதனாலதான் அவங்க இன்னொரு ஜட்ஜ் என்ன சொல்றாரு, இதை வந்து ஏதாவது ஒரு தலைமுறையை ஒரு பிக்ஸ் பண்ணுங்க, ஒரு 2 தலைமுறை, 3 தலைமுறை, 4 தலைமுறை. இப்ப ஒரு படிச்சு முன்னுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து அவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்கன்னா அட்லீஸ்ட் அது இல்லாம அதே எஸ்சிக்கு கொடுங்க, அதே 18% கொடுங்க, ஒரு இம்மி குறைக்காதீங்கன்ற நான்.
ம்.
ஆனா இந்த ரிசர்வேஷனை பயன்படுத்த முன்னுக்கு வந்துட்டு எங்களுக்கு அந்த குடும்பமே திருப்பி திருப்பி இதை அறுவடை பண்ணிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு கடக்கோடியில இருக்கக்கூடிய எஸ்சியோ எஸ்டியோ ஓபிசியோ அதனால பயன்படுறாங்கன்னா இல்ல. ஏன்னா இன்னைக்கு ஒரு எந்த இடத்துலயும் ஒரு எஸ்சி மாணவன் எஸ்சி மாணவன் தான் தோத்து போறான், எஸ்டி மாணவன் எஸ்டி மாணவன் தான் தோத்து போறான், ஓபிசி மாணவன் ஓபிசி மாணவன் தான் தோத்து போறான், மாத்தி தோக்குறது இல்ல. அப்போ இந்த வாய்ப்பு, நம்மளுடைய சமூக நீதிங்கிறது என்ன, அனைவருக்கும் சம வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுக்கணும்.
சார், இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த ரிசர்வேஷன்ல இன்னொன்னும் பயன்படுத்தப்படுது, இன்கம் சர்டிபிகேட்ன்றதும் பயன்படுத்தப்படுது.
எங்க பயன்படுத்தப்படுது?
ஒரு குடும்பம் எவ்வளவு வருமானத்தின் அடிப்படையில வருதுன்றது இந்த எஸ்சிக்கும் பொருந்தது, அது பிசிக்கும் பொருந்தது.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்வேஷன்ல தான் இருக்கு.
ம்.
நீங்க ஓபிசியில வந்து மண்டல் கமிஷன் அறிமுகப்படுத்தப்பட்ட போது 27% ஓபிசிக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அந்த ஓபிசிக்கு கிரீமி லேயரும் 8 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானத்தை பிக்ஸ் பண்றாங்க.
ம்.
அப்ப நீங்க அந்த ஓபிசியை சார்ந்தவங்களா இருந்தாலும் 8 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இருந்துச்சுன்னா நீங்க அதுல பங்கு பெற வேண்டியது, அது நியாயமானது.
சரி. சரி.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. 69% வெறும் சமூகம் சார்ந்த இதுதான். அதுக்கப்புறம் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் ஒண்ணு கொண்டு வந்தாங்க, EWS scheme 10%.
ம்.
அதுதான் வந்து பிற வகுப்பை சார்ந்தவர்களுக்கு இந்த கிரீமி லேயருக்கு இல்லாம, அதுவும் அவங்க வச்சிருக்கிறது 8 லட்சம் ரூபாய் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொண்டு வராங்க.
ம்.
அப்ப நம்மளுடைய இன்னைக்கு இந்த ரிசர்வேஷனுடைய சிஸ்டம் நீங்க பாதிக்கப்பட்டவங்களை அடித்தட்டு மக்கள் இருக்கிறவங்களுக்கு முன்னுக்கு கொண்டு வரத்துக்கு ரிசர்வேஷன் கட்டாயம் வேணும்னு நானே தான் சொல்றேன்.
ம்.
ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வடிவம், இந்த ரிசர்வேஷன் யாருக்கு உண்மையாக தேவைப்படுதோ அந்த குடும்பமும் அந்த தலைமுறையும் முன்னுக்கு வர்றதுக்கு யாருக்கு இது தேவையோ அவங்களுக்கு இது பயன்படுதா?
புரியுது.
இன்னைக்கு ஆர் ராசாவனுடைய பெண்ணுக்கு உண்டான வாய்ப்பு அதே சமூகத்தை சார்ந்த இன்னொரு அடிக்கோடியில இருக்க கடைக்கோடியில இருக்கிற பெண்ணுக்கு கிடைக்குதா? அன்புமணி ராமதாசனுடைய பொண்ணுங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதே சமூகத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கிடைக்குதா?
ம்.
அப்ப இது எல்லாம் ஹெட்ரோஜெனிசிட்டி இல்லையா? இதை எப்படி நீங்க ஹோமோஜெனியஸா நீங்க பார்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த ஃபீட்பேக்கை ஜட்ஜுங்க கொடுக்குறாங்க, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு.
புரியுது.
அப்ப என்னுடைய பார்வை என்னன்னா, இது வெறும் சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது நான் சொன்ன மாதிரி இது வெறும் அரசியல் ஆட்டமா மட்டும்தான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
உண்மையாலும் மக்களை கீழ்கோடியில கடைக்கோடியில இருக்கக்கூடிய மக்களை ஏத்தி விடணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ரிசர்வேஷன்ல அந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் பரிந்துரைத்த மாதிரி ஏதாவது ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்து, ஏன்னா என்னத்து எதற்கோ கமிஷன் போடுறோம்ல, இதுக்கு ஒரு கமிஷனை போடுங்கன்ற நான் போட்டு மக்கள் தேவையான மக்களுக்கு கொடுங்க.
சரி. புரியுது. புரியுது. புரியுது.
நீங்க சொல்றதுல எனக்கு 1000 மடங்கு உடன்பாடு உண்டு.
ம்.
தேவைப்பட்ட மக்களுக்கு இந்த திட்டங்கள் தேவை. ஆண்டாண்டு காலமா அவங்க வந்து நிராகரிக்கப்பட்ட மக்களை தூக்கி விடுறதுக்கு இது தேவை.
சரி சரி,
ஆனா இதை இன்னைக்கு அதை ஃபுல்ஃபில் பண்ணுதாங்கிறதா என்னுடைய கேள்வியா இருக்கு.
புரியுது. அதில் பல சட்ட திருத்தங்கள் கொண்டு வரணும்னு நீங்க சொல்றீங்க, பார்ப்போம் சார். மேடம், அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது பாஜக எடுக்குது. பல நாள் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கையா இருந்தது. தமிழ்நாடு அரசும் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருந்தாங்க. அதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த கணக்கெடுப்பை அரசியலா பாக்குறீங்களா?
இது வந்து இந்தியா கூட்டணியினுடைய ஒரு வெற்றி, கிட்டத்தட்ட ஒரு முதல் நிலை வெற்றி அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஏன்னா இது எப்போ செயல் வடிவத்துக்கு வரப்போகுது? ஏன்னா மகளிர் இடஒதுக்கீடு வந்து வந்துடுச்சா அப்படின்னு கேட்டா அது வந்து மக்கள் கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னாங்க. அப்ப இது எப்படி அப்படின்னா வரும், ஆனா வராது. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் வந்து இன்னைக்கு வந்து இது இருக்கு.
சரி.
எனக்கு என்ன அப்படின்னு சொன்னா, ஐயா சொன்ன மாதிரி தான் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதி மாதிரி ஏன் வந்து எடுக்கணும் அப்படின்றதுல நானும் வந்து உடன்படுறேன்.
ம்
ஆனா இன்னைக்கு அந்த இடஒதுக்கீடு என்பது ஏதாவது ஒரு துறையில சரியா வந்திருக்கான்னு பாருங்க.
ம்
நீதித்துறை, காவல்துறை, வேற கல்வித்துறை, எங்கேயாவது இவங்க இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க இல்லையா, அந்த வகையில இது வரைக்கும் சரியா உருவாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல.
ம்
அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்துட்டு இந்த இடஒதுக்கீடை வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது வந்து எவ்வளவு தவறானது அப்படின்றத பேசி பேசி நீர்த்து போக செய்ய வைக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட குடும்பம் மட்டும்தான் அதனால பயனடையுது அப்படின்னு சொல்லுவதே ஒரு தவறான வாதம்.
ம்
நீதிமன்றத்தில இருந்து கூட சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனா நீங்க இன்னொரு பக்கம் எடுத்து பாருங்க. இப்போ நம்ம இந்த இடஒதுக்கீடு அப்படின்றத வந்து அவங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில, அவங்களோட இருக்கக்கூடிய இடத்தின் அடிப்படையில நம்ம கொடுக்குறோம். அப்போ ஒரே இடத்துலயே அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது அது இவங்களுக்கு இந்த தடவை வந்திருக்குன்னா அவங்களுக்கு அடுத்த தடவை, அதுதானே முறை, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை இல்லையா?
ம்
அப்படித்தான் போயிட்டு இருக்கே தவிர ஒரே குடும்பத்தை சார்ந்தவங்க இதை எப்படி வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த குறிப்பிட்ட பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சமூகத்துல யாராவது ஒருத்தர் முன்னுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை வச்சே பேசுறது அப்படின்றது இந்த இடஒதுக்கீடை, சமூக நீதியை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலை.
புரியுது. அதை மட்டுமே மென்ஷன் பண்ணி கூட பலரும் பேசி வராங்க.
அதை வந்து கட்டாயமா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த EWS அவ்வளோ சீக்கிரமா பேசி, அவ்வளோ சீக்கிரமா ஒரு மசோதாவை போட்டு அவ்வளோ சீக்கிரமா கொண்டு வந்த இவர்கள் இதை ஏன் வந்து செய்யக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய வாதம்.
ம்
சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது சாதியை ஊக்குவிப்பது அல்ல, எல்லாருக்கும் சமமாக அங்க வாய்ப்பு கிடைச்சிருக்கா அப்படின்னு உறுதி செய்வதுதான் அப்படின்றதுல வந்து முதல்ல அந்த கருத்தை வந்து நம்ம உள்வாங்கிக்கணும்.
ம் ம்
அடுத்தது எமர்ஜென்சி மாதிரியான பீரியடுகளை எல்லாம் சொல்றாங்க. அந்த எமர்ஜென்சி காங்கிரஸுக்கு கொடுத்த அடி என்ன?
ம் சரி, புரியுது.
அதுக்கப்புறமா எழுந்துக்கவே முடியல இல்லையா?
ம்
இதுதான் ஜனநாயகம். அதனால ஜனநாயகத்துல மக்கள் தான் வந்து அரசர்கள், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வச்சுதான் அது இதுவே.
ம்
ஒரு காலத்துல காங்கிரஸ் என்பது ஒரு பண்ணையார் கட்சியாக இருந்தது, நான் மறுக்கல, அப்படியெல்லாம் இருந்தது.
ம்
ஆனா இன்னைக்கு அதனுடைய நிலைமை என்ன?
ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவினுடைய மூளை முடுக்கள் எல்லாம் நடந்து போய் பாக்குறார். மகாத்மா காந்தி தான் சொல்லுவாரு, என்னன்னா நீ ஒரு தலைவனாக வரணும் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள்ல எல்லாம் நீ நடந்து பார்க்கணும்னு. அந்த மாதிரி கிராம மூளை முடுக்கெல்லாம் நடந்து போய் பார்த்து மக்களினுடைய பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவருடைய கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையாகட்டும் அவருடைய நடவடிக்கை ஆகட்டும் எப்படியாக மாறி இருக்கு.
சரி.
இந்த முறை பாஜக அரசுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்க கையில் எடுத்த புத்தகம் என்ன? பெரிய மாற்றங்க அது. டிரான்ஸ்பர்மேஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை கையில எடுத்துட்டு வராங்க. அப்போ அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு என்னைக்கெல்லாம் பாதிப்பு வருதோ இந்த காலம் அதற்கான நபர்களை தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். அதுதான் சத்தியம். அதனால இப்படி வரும்பொழுது அதை வந்து மறுபடியும் மாற்றி அமைக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் என்பது வந்து புனிதமானது, எல்லாம் வந்து புனித கட்சிகள் அப்படியெல்லாம் சொல்ல வரல.
சரி.
அப்படி இருந்து மாறி இருக்கிறாங்க. அந்த ஒரு நிலைப்பாட்டை தான் வந்து நம்ம பாக்குறோம். இப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது பாஜகவினுடைய கூட்டணியில இருந்த பாமகவினுடைய தலைவர் கூட வலியுறுத்தியதுதான்.
புரியுது. சரி.
ஆனா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அப்படியே சட்டுன்னு திரும்பி மாநிலத்துல ஏன் எடுக்கல, மாநிலத்துல ஏன் எடுக்கலன்னு. பீகார் மாநிலத்துல எடுக்கப்பட்ட அந்த கணக்கெடுப்பினுடைய நிலைமை என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். பாஜகவிலேயே என்ன மாதிரியான விமர்சனம் வந்தது அப்படின்னு சொன்னா, மாநிலத்துல எல்லாம் எடுத்துடுறாங்க, அது எப்படி சரிப்பட்டு வரும்? அது சரிப்பட்டு வராது. ஒன்றியம் தான் அதை எடுக்க வேண்டும். அதற்கான அதிகாரமும் உரிமையும் படைத்தது ஒன்றியம் தான் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இந்த சாதியை வந்துட்டு நம்மளால நமக்கு கண்ணுக்கு தெரியாம ஒரு நூல் மாதிரி நம்மளை வந்து கட்டிக்கிட்டே இருக்கு. இப்போ ஐயா கூட கேட்டார், ஏன் வந்து ஆராசா அவர்களை வந்து பொது தொகுதியில உங்களால நிக்க வைக்க முடியல? பெரிய அவமானம் அது. அது நம்முடைய தோல்விதான். சமூக நீதியை பேசக்கூடிய மாநிலத்திலேயே அது இல்லை அப்படின்னு சொல்லும் போது, அப்போ நீங்க சமூக நீதியை பேசாத ஒரு கட்சியை நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஆபத்து இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க.
புரியுது.
அதனால்தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி இவ்வளவு வலுவா இன்னைக்கு வரைக்கும் நின்று செயல்படுவதனுடைய
இல்ல, சமூக நீதி பேசாத கட்சி தானே அந்த சமூகத்துல இருக்கிற ஒருத்தரை மாநில தலைவராகவும் மத்திய இணை அமைச்சராகவும் மாத்துச்சு. இன்னைக்கு நம்ம ஜனாதிபதியே வந்து அந்த சமூகத்துல சார்ந்தவங்க தானே இருக்காங்க. சமூக நீதி பேசாத கட்சி தானே.
அவர்களுக்கு என்ன மாதிரியான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன மாதிரி இப்போ குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற தேர்தல் திறப்பு விழாவின் பொழுது எங்கே இருந்தார்?
என்ன மாதிரி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுல அயோத்தியில கோவில் திறப்பு விழாவின் போது எங்கே இருந்தார்?
ம்.
குடியரசு தலைவருக்கான அதிகாரம் என்ன, எந்த மாதிரியான அதிகாரம் இருக்கு, அவருடைய பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, மணிப்பூர்ல ஒரு அதாவது பழங்குடியின மக்கள் வந்து இந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க அப்படின்றா, குடியரசு இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் யாரு?
ம். ம்.
அவங்கதான். அப்போ இந்த நாட்டுல யாராவது ஒருத்தருக்கு பாதிப்பு வந்தாலும் யார் முதல்ல வாயை திறக்கணும்? வேர்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா கொழுந்து வாடிடும்.
ம்.
அப்போ இங்க கொழுந்து வாடுது அப்படின்னு சொன்னா வேர்ல பிரச்சனை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சரி.
அப்போ நீங்க வேறா இருக்கிறீங்களேங்க, நீங்க என்ன வாயை திறந்தீங்க, நீங்க என்ன பேசுனீங்க, உங்களுக்கான அதிகாரம் என்ன அப்படின்றது நம்மளால இது வரைக்கும் சொல்லவே முடியலையே.
ம். ம்.
நீங்க வந்து ஒரு எண்ணிக்கை சொல்லுவதற்காக நீங்க உட்கார வச்சிருக்கிறீங்களே தவிர குவாலிட்டி வேற, குவான்டிட்டி வேற. குவான்டிட்டியை நீங்க காட்டுறீங்க, குவாலிட்டி என்ன அப்படின்றதான் நம்ம ஓயாம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
முதல்ல குவான்டிட்டி காட்டிட்டாங்க, குவாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமா காட்டுவாங்க. நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க அதுக்கு?
10 வருஷம் ஆயிடுச்சுங்க.
ம்.
10 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இன்னும் வந்துட்டு நான் குவான்டிட்டியை இனிமேல் தான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
திமுக ஆரம்பிச்சு இப்ப 75 வருஷம் ஆயிடுச்சு.
அதனால இதுல
ம்.
75 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஆராசாக்கு இவ்வளவு அநீதி நடக்கும் போது திமுகவுல அது நம்ம
7 அததான் சொல்லிட்டேனே, இது வந்து ஒரு பெரிய தோல்விதான் அப்படின்னு.
ம்.
இன்னைக்கு கூட இந்த திமுகவினுடைய ஆட்சியினுடைய, அதாவது திராவிட கட்சி திமுகன்னு சொல்றதை விட திராவிட சித்தாந்தம் கொண்ட கட்சியினுடைய வெற்றி என்ன அப்படின்னு கேட்டா, இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ மாணவர்கள் உலகம் முழுக்க போய் தன்னுடைய வெற்றியை வந்து பறைசாற்றிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் தமிழ்நாடுன்னு சொல்றதுல வந்து அவங்க பெருமை அடையறாங்க. இந்த இது வந்து எங்க இருந்து வந்திருக்கு? இப்போ ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏன் கொண்டு வரது அப்படின்னு சொன்னா 50% கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது உயர்கல்விக்கு போகக்கூடிய அந்த எண்ணிக்கையை கூட்டணும்னு. தமிழ்நாட்டுல அது ஏற்கனவே அடைஞ்சிட்டோம்.
ம்.
அந்த அடைவு எதனால வந்தது அப்படின்னு சொன்னா திராவிட சித்தாந்தம் கொண்ட கட்சிகளால் தான் சாத்தியம். அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம். திராவிடத்தை தான் அவங்க வந்து அடிப்படையாக கொண்டிருக்கிறாங்க. திராவிடம் என்பது வேற ஒண்ணும் கிடையாதுங்க. எனக்கு மேல ஒருத்தன் கிடையாது, எனக்கு கீழே ஒருத்தன் கிடையாது, சமம் அப்படின்னு சொல்றதுதான் திராவிடம். அந்த வார்த்தையின் காரணமாகத்தான், அந்த கொள்கையின் காரணமாகத்தான் இன்னைக்கு வந்து பல்வேறு நிலைகள்ல இருந்து இன்னைக்கு எல்லாரும் படிச்சுட்டு வராங்க, வேற வேற இடங்களுக்கு போறாங்க.
இல்ல, அப்படி பேசுற திராவிடத்தினுடைய அமைச்சர் தான் வந்து நீ எஸ்சி தானமான்னு கேக்குற நிலைமையும் இன்னைக்கு இருக்கு.
நீக்கியாச்சு இல்லையா? அவரை நீக்கிட்டோம்.
இப்பதானே நீக்கிறீங்க, அந்த காரணத்துக்காக நீக்கலல்ல, அந்த காரணத்துக்காக நீக்கல, வைணவம் சைவம்னு பேசுனதுக்காக நீதிமன்ற தலையிட்ட பிறகுதான் நீக்கிறீங்க.
அதற்காக. ஆமா, அதாவது எல்லாத்துலயும் வந்து புனிதர்கள் இருப்பாங்க அப்படின்னு நம்மளால எதிர்பார்க்க முடியாது.
திராவிடத்திலயும் இப்ப பல பேர் எனக்கு மேல எனக்கு கீழன்றவங்க இருக்காங்க.
மனிதர்கள் இல்ல மனிதர்கள் அவர் வந்து அந்த அர்த்தத்துல சொன்னாரா அல்லது இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க வந்திருக்கிறீங்க அப்படின்ற அர்த்தத்துல சொன்னாரா?
இப்போ வந்து காலினின்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடாதுன்றதையும் அவர் அவ்வளவு மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு.
சில ஆமா.
ஆனா நீ எஸ்சின்ற வார்த்தையை ஒரு பொது வெளியில பயன்படுத்துறப்போ அது தவறா இருக்கும்னு ஒரு அமைச்சருக்கு தெரியாதா?
அந்த புரிதல் வந்து அவர்கிட்ட இல்ல அப்படின்றதான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அது வந்து ஒரு தோல்விதான். அப்போ நீங்க எந்த கட்சியில இருந்தாலும்
இது சாதாரண திமுகவுடைய அடிப்படை தொண்டன் கிட்ட இல்ல. இன்னைக்கு பொன்முடி அந்த ஸ்டேஜ்ல பேசும்போதே சொல்றாரு, இப்படித்தான் இதெல்லாம் பேசிதான் நாங்க கட்சியை வளர்த்தணுங்கிறார்.
கட்சி வளர்த்தோன்னு சொன்னாரு,
சரி, அந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான பேச்சு முறைகள் எப்படி இருந்தது அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கணும். ஆனா அது வந்து இல்ல அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வந்து மாறிடுச்சு.
அன்னைக்கும் இது வந்து பண்பாடான பேச்சு இல்ல.
அன்னைக்கு வந்து நம்ம மாற்றுத்திறனாளிய வேற மாதிரியான வார்த்தைகளால பேசிட்டு இருந்தோம், அது ரொம்ப சாதாரணமாவே இருந்தது. அதே மாதிரி திருநங்கைகளையும் திருநம்பிகளையும் வேற மாதிரி பேசிட்டு இருந்தோம், அதெல்லாம் அன்னைக்கு சாதாரணம். எத்தனை படங்கள்ல நம்ம அதை பார்த்திருக்கிறோம். ஒரு பழமொழியை கூட வச்சிருக்கிறோம், இது அதாவது கோழி டேஷ் ஆனாலும் அது குழம்பு ருசி தானே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அப்போ அந்த வார்த்தையை கூட இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லை. அந்த வார்த்தையெல்லாம் கொண்டு வந்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு.
இல்ல, அதையும் இப்ப சமீபமா திமுக மந்திரி பேசினாரு, அதையும் பேசினாரு.
அதையெல்லாம் வந்து ஆமா, அதனால
மாற்றுத்திறனாளிகளை வந்து இந்த மாதிரி தகாத வார்த்தையில சொல்லி அதுவும்
பேசினாரு, மன்னிப்பும் கேட்டாரு.
அதான் மன்னிப்பு.
பிரச்சனையாச்சு.
சில நேரங்கள்ல இல்லங்க சில நேரங்கள்ல வந்து மனிதன் தானேங்க, ரோபோ கிடையாது.
எந்த வார்த்தையை அவங்க பேசாம இருக்காங்க? இல்லைங்க, நீங்க மனிதங்கள் இல்லை, நீங்க வந்து ஒரு திராவிட கட்சிகள் 75 ஆண்டு கால சமூக நீதி சமத்துவத்தை பறைசாற்றி இருக்கக்கூடிய கட்சி பேசக்கூடாதுங்கிறேன் நான்.
இல்ல சில நேரங்கள்ல இல்ல சில நேரங்கள்ல அந்த பயன்படுத்திய சொற்கள் நம்மை அறியாமல் வெளியில வந்துரும் சில நேரங்கள்ல.
மனிதன் பேசலாம்.
ஏன்னா மனுஷன் என்பவன் வந்து டு எர் is human.
சரி.
அதை பண்ணிட்டு அது அடுத்தது நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் அதை வாங்கி வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றது அப்படின்றது வேற ஒரு இடம். இப்போ இவர் மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்த உடனே எம்பி கனிமொழி அவர்களும் வந்து விமர்சனம் வச்ச உடனே அவர் அதுல இருந்து நீக்கிட்டாங்க. நீதிமன்றமும் தலையிட்டு இருக்கு, அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு விட்டன அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்ல நான் வந்துட்டு சாக்ஷி மாலிக் போன்ற அந்த இந்தியாவினுடைய பெருமை மிக்க வீராங்கனைக்கு எது நடந்தாலும் என் கட்சியில இருக்கிறவங்களை நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றது வேற. ஆனா இங்க அந்த மாதிரி இல்ல இல்லையா?
ரெண்டு அமைச்சர்களுமே வந்து நீதிமன்றம் தலையிட்ட பிறகுதான் அவங்களை
எல்லா இடத்துலயும்
இல்ல சகோதரிக்கு ஒரே ஒரு
நீக்கிறாங்களே தவிர
அதுக்கு முன்னாடியே வந்து அவங்கள வந்துட்டு இதுல இருந்து நீக்கிட்டாங்க, பொதுச் செயலாளர் அந்த மாதிரியான
கேள்வி மட்டும்,
கட்சி பொறுப்புல இருந்து மட்டும் தான் நீக்கினாங்க.
பதவிகள்ல இருந்து நீக்கியாச்சு.
ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா?
ஒரே ஒரு கேள்வி மட்டும். இன்னைக்கு கனிமொழி அவர்கள் வந்து இந்தியா நாட்டுல எங்க பெண்களுக்கு எது நடந்தாலும் உரிமை குரல் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுல நடந்தா மட்டும் கொஞ்சம் பதுங்கிடுவாங்க. அப்ப அன்னைக்கு வந்து ஏதாச்சியா தயவு செய்து பேசிட்டாங்க, அதை பாராட்டணும். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, பொன்முடியை வந்து துணை பொதுச் செயலாளராக இருந்து நீக்கிறாங்க. அப்ப என்ன நோக்கம் அவங்களுக்கு? கட்சி வந்து பாரம்பரியமான கட்சி, 75 ஆண்டு கால கட்சி, புனிதமான கட்சி. அந்த மாதிரி புனிதமான திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து ஒரு தரம் கெட்ட வார்த்தையை பேசக்கூடிய தரமில்லாத நபர்கள் நிர்வாகியாவோ பொறுப்பாளர்களாவோ இருக்கக்கூடாதுங்கிறதான அதனுடைய நோக்கம். அப்போ அதுக்கு அன்னைக்கே நான் என்ன கேள்வி எழுதியிருந்தேன்னா, அப்போ உங்க கட்சி புனிதமானது, உங்க கட்சியில புனிதமில்லாத ஆட்கள் இருக்கக்கூடாது. ஆனா அவர் மந்திரியா தொடருவாரு, தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மந்திரியா இருப்பாரு. அப்ப திமுகக்கு இருக்கக்கூடிய புனிதத்தன்மை தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அந்த புனிதத்தன்மை இல்லையா அப்படின்னு பல நேரத்துல இந்த கேள்வி வச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு கோர்ட்டு 23ஆம் தேதிக்குள்ளார, ஏப்ரல் 23க்குள்ளார எஃப்ஐஆர் போட சொன்னோன்னே என்னாச்சுன்னு கேக்குறாரு ஜஸ்டிஸ் நீ ஆனந்த் வெங்கடேஷ். பிளா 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 நாங்க வந்து சொல்லியதுக்கு அப்புறம் வந்து உடனே வந்து அவர் தலைமை நீதிபதி விசாரிச்சாங்கன்னா உடனே போடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் மண்டையில வீங்க வீங்க கொட்டு விழுந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மந்திரி பதவியிலிருந்து ராஜினாமா பண்ண சொல்லி இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. இது அன்னைக்கே கட்சியிலிருந்து நீக்கும் போதே இதை மந்திரி பதவியிலிருந்து நீக்கி இருந்தாங்கன்னா சகோதரி சொல்ற மாதிரி கட்டாயமா திமுக நல்லதொரு நடவடிக்கை எடுத்திருக்கிறத நானும் பாராட்டியிருப்பேன். ஆனா அவங்க கட்சியினுடைய புனிதத்தை கருதுனாங்களே ஒழிய தமிழ்நாட்டினுடைய புனிதத்தையோ தமிழக மக்களுடைய புனிதத்தையோ இவங்க கருத்திலேயே வச்சுக்கலங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இல்ல, முதல் நிலையாக கட்சியில இருந்து வந்து நீக்கிறதுக்கு அப்புறமா அவர் வந்து மாற்றம் அடையக்கூடும் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அடுத்தது வந்து சட்ட ரீதியாக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத வந்து பரிசீலனை பண்ணியிருக்கலாம். அதுக்குள்ள நீதிமன்றம் தலையிட்டு நீங்க வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால உடனடியாக அதற்கான தீர்வுகள் காணப்பட்டு விட்டன அப்படின்றதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இதை வச்சு வந்து அரசம் செய்ய
இல்ல அவங்க எடுக்கணும்னு சொல்லல சகோதரி. அவங்க என்னன்னா 23ஆம் தேதி ஏப்ரலுக்குள்ளார எஃப்ஐஆர் போடுன்னு முதல்லயே சொல்லியிருந்தார். இந்த பேச்செல்லாம் நடந்ததுக்கு அப்புறமும் அதுக்கப்புறமும் இவருக்கு ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது கேட்கிறார். அதை விசாரிச்சுட்டு இருக்கும் போதே கேட்கிறார், ஏப்ரல் 23ஆம் தேதிக்குள்ளார அந்த பேச்சுக்கு எஃப்ஐஆர் போட சொன்னோன்னே என்னாச்சுன்னு கேட்கிறார். இல்லைங்க போடலீங்க, மதுரை ஹைகோர்ட்ல விசாரிச்சாங்க, அதுல முகாந்திரம் இல்லைங்க அப்படி இப்படிங்கன்றாரு. அவர் பயங்கர கோவப்பட்டு இதை வந்து உடனடியா நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இந்த கேஸா எடுத்து நீங்க உடனடியா சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி விசாரிக்கிற அளவுக்கு நீங்க பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த ராஜினாமா செய்யப்பட்ட வச்சது. அப்ப இவ்வளவு தூரம் போகணுமாங்கிறதா என்னுடைய கேள்வி.
இல்ல, ஏற்கனவே இன்னொரு ஒரு வழக்குல இருக்கிறதுனால இதுக்கு மறுபடியும் போடணுமா என்னன்ற ஒரு சட்ட சிக்கல் இருந்திருக்கும். அதன் அடிப்படையில தான் வந்து அவங்க இருந்திருப்பாங்களே தவிர மத்தபடி இதுக்கு முன்னாடி வந்து பொது வெளிகள்ல வேற மாதிரியா பேசினவங்க, அவதூறா பேசினவங்க எல்லாம் உடனடியா நீக்கினாங்களா இல்லையா? நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ பேச்சாளராக இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்புல இருந்தாலும் சரி, ஒரு பதவியில
சிவாஜி
சரி
இருந்தாலும் சரி, அத அவரை
கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் திமுக இருக்கார் மேடம். அவருடைய
சார், அவர்
ஆரம்பத்துல
பேச்செல்லாம் நீங்க வந்து
அதிகமுறை
இல்ல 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 அவரை ஆரம்பத்துல
யாருமே நம்ம பார்க்க முடியாது. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை
இந்த மாதிரி பேச்சாளர் அதிமுகவிலையும் இருக்காங்க, பாஜகவிலையும் இருக்காங்க
அவரை நீக்கினாங்களா இல்லையா?
இல்ல இல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்களா, அதுக்காக கேட்கிறேன்
சார், இது புதுசு இல்ல.
அவரை நீக்கினாங்களா இல்லையா?
நான். திமுக நடவடிக்கை எடுக்குதுங்கிற ஒரு நம்பிக்கையில நான் கேட்கிறேன்.
புரியுது.
அதான்
அப்ப அவரெல்லாம் ஸ்டேஜ்லயே நீங்க ஏத்தக்கூடாதுங்கிறேன் நான்.
இல்ல, ஒரு முறை நீக்கி இருக்காங்க.
இல்ல, ஒரு நீக்கியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் மனமாற்றம் அடைஞ்சு, ஒருத்தருக்கு வந்து மனமாற்றமே கிடையாதாங்க.
இன்னும் ஆகல
இப்ப நம்ம கூட தண்டனைகள் இல்லைங்க, தண்டனைகள் என்பது மனமாற்றத்திற்காகத்தான், அவங்க குற்றத்துக்கான அந்த மனிதனை வந்து நோகடிக்க செய்வது அல்ல அப்படின்றதுதான் நம்முடைய இதுவே சாசனமே.
ஆகல ஆகல. அவர் இப்பயும் சமீபத்தினுடைய பேச்செல்லாம் எடுத்து பாருங்க.
அதனால இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஏற்கனவே இன்னொரு ஒரு வழக்குல இருக்கிறதுனால இதை எப்படி அணுகிறது அப்படின்ற ஒரு சின்ன குழப்பம் நீடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அதனால இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் அது யாரா இருந்தாலும் சரி, மக்களினுடைய பார்வையில தப்பாக ஏதாவது ஒரு விஷயங்கள் பரப்பக்கூடும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. அதனால இதையெல்லாம் வச்சு இன்னும் மறுபடியும் நம்ம பேச வேண்டியது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது சார். இறுதி கட்டமா உங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சுக்க, சுருக்கமாக பதிவு செஞ்சுங்க. திமுக 26 தேர்தலில் எந்த மாதிரியான ஆட்டத்தை ஆட போறாங்க?
இல்ல, இது அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா தரவுகளையும் வச்சு பார்க்கும்போது, வரலாற்றுகளையும் வச்சு பார்க்கும்போது 2026 திமுக நினைக்கிற அளவுக்கு சுலபமான ஆட்டம் எல்லாம் இல்லை. இது வந்து ஒரு பெரிய கடினமான ஆட்டம். அவங்க நினைக்கிற அளவுக்கு this is not at all an easy game, very very tough game for DM.
புரியுது மேம். அதிமுக வேர்ஷன் தான் வரும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. சுருக்கமாக உங்களுடைய இறுதிக்கட்ட கருத்து.
அதாவது அதிமுக அப்படின்ற பேரே காணாம போகாம வச்சாருன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதனால திமுகவுக்கு இனிமேல் ஆட வேண்டிய அவசியம் இல்லை, மக்கள் பார்த்துப்பாங்க.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.